நகைக்காக முதிய தம்பதியினர் கொலை செய்யப்பட்டுள்ள நிகழ்வு அதிர்ச்சி அளிப்பதாக பாமக தலைவர் anbumani ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். கொலைக்கு காரணமானவர்கள் கண்டுபிடிக்கப்படாததும் மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தி உள்ளதாகவும் பாமக தலைவர் anbumani ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். கொலை நடந்து நூற்று ஐம்பது நாட்களுக்கு பிறகும் இதுவரை துப்பு துலங்கவில்லை என்றும் விமர்சனம் செய்திருக்கிறார். அதனை நாம் அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், பாமக தலைவர் anbumani ராமதாஸ் என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
வணக்கம். erode அருகே புதிய தம்பதி முதிய தம்பதிகளை கொலை செய்து நகை கொள்ளையடிக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக தமிழக எதிர்க்கட்சிகள், அரசியல் விமர்சகர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்து வரக்கூடிய சூழ்நிலையில் தம் பாமகவினுடைய தலைவர் anbumani ராமதாஸ் இந்த சம்பவம் குறித்து கடுமையான கண்டனத்தை தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். அதில் erode மாவட்டத்தில் இளவங்காடு வலசு கிராமத்தில் தோட்டத்தில் வீட்டில் தனியாக வாழ்ந்து வந்த முதிய இணையரான ராக்கியப்பன், பாக்கியம் ஆகியோரை கொள்ளையர்கள் அடித்து கொலை செய்துவிட்டு பதினைந்து பவுன் நகைகளை கொள்ளையடித்து சென்றுள்ளனர் என்ற செய்தி அறிந்து அதிர்ச்சி அடைந்தேன். அவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் பல்வேறு சம்பவங்களை அவர் குறிப்பிட்டு இந்த பதிவினை வெளியிட்டிருக்கிறார். மேலும் அடுத்தடுத்து நடக்கும் கொலைகளும் அதற்கு காரணமானவர்களும் கண்டு கண்டுபிடிக்கப்படாததும் மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையை மாற்றி மக்களிடம் நம்பிக்கையையும் பாதுகாப்பு உணர்வையும் ஏற்படுத்த வேண்டியது தமிழக அரசின் கடமையாகும். இதை உணர்ந்து தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும், அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.